வாரத்தின் முதல் நாளான இன்று பங்குச்சந்தை கடும் வீழ்ச்சியை சந்தித்த நிலையில் சென்செக்ஸ் மூன்று சதவீதம் வரை சரிவை சந்தித்துள்ளது. இதன் காரணமாக பதினேழு லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. வாரத்தின் முதல் நாளான இன்று நானூறு புள்ளிகள் வரை சரிந்து இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று இரண்டு புள்ளி எட்டு ஐந்து என்ற புள்ளிகளுடன் தொடங்கியது. வணிகத்தின் மத்தியில் இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பது புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து புள்ளிகள் வரை ஏற்றம் பெற்றது. எனினும் வணிக நேர முடிவில் சற்று சரிந்து இருபத்தி நான்காயிரத்து ஐம்பத்து ஐந்து புள்ளி ஆறு பூஜ்ஜியம் புள்ளிகளுடன் நிறைவு பெற்றது. வணிக நேர முடிவில் மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து ஐந்து புள்ளிகள் சரிந்து எழுபத்தி எட்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஒன்பது புள்ளி நான்கு பூஜ்ஜியம் புள்ளிகளாக நிறைவு பெற்றது. இதேபோன்று தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி அறுநூற்று அறுபத்தி இரண்டு புள்ளி ஒன்று புள்ளிகள் சரிந்து இருபத்தி நான்காயிரத்து ஐம்பத்து ஐந்து புள்ளி ஆறு புள்ளிகளாக வணிகம் நிறைவு பெற்றது. அமெரிக்காவில் ஏற்பட்ட பொருளாதார மந்த நிலையால் முதலீட்டாளர்களிடையே ஏற்பட்ட பதற்றத்தால் பங்குச்சந்தை உலகளவில் கடும் சரிவை சந்தித்துள்ளது. இந்திய பங்குச்சந்தை மட்டுமின்றி ஆசியாவில் தென்கொரியாவின் சியோல், ஜப்பானின் டோக்கியோ, சீனாவின் ஷாங்காய் மற்றும் ஹாங்காங் பங்குச்சந்தை வணிகமும் கடும் சரிவை சந்தித்தன. அமெரிக்காவின் பொருளாதார அசாதாரண நிலை, அந்நாட்டின் ஜிடிபி சரிவு ஆகியவை சர்வதேச சந்தைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தியதே காரணம் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.